எப்படி நம்ம குமரகுரு ஏத்து நம்ம ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு.
திருவண்ணாமலையில இருந்து இப்படி திரும்பி பார்த்த உடனே ஜெயிச்ச தொகுதி இந்த தொகுதி, உளுந்தூர்பேட்டை தொகுதி. இப்ப நம்மளுக்கு கூடுதல் பலமே வசந்தம் காத்து இங்க வீசிட்டு தான் நம்மளுக்கு பெரிய கூடுதல் வெற்றி பலமே.
தேர்தலுக்கு முன்னாடி குமரகுரு என்ன சொன்னாரு? தைரியம் இருந்தா, இன்னொரு வார்த்தை கொச்சையா சொன்னாரு, அது சொல்ல விரும்பல. நம்ம தலைவரை இருந்தா இந்த தலைவர் ஸ்டாலின் வந்து இங்க வந்து நிக்க சொல்லுங்க உளுந்தூர்பேட்டையிலன்னு சொன்னாரு. நாங்க சும்மாவே ஆடுவோம், சலங்கை கட்டினா எப்படி ஆடுவோம்னு தெரியும். எப்பயுமே குமரகுரு ஒரு பொருட்டே கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும்.
இந்த பகுதியிலே இருந்து ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், கடந்த ஆட்சி காலத்திலே நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று. மணிக்கண்ணன் செய்திருக்கின்ற திட்டங்கள், கடந்த 10 ஆண்டு காலத்திலே எடப்பாடி தலைமையில் நீங்கள் செய்திருக்கின்ற திட்டங்கள் இரண்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம். நீ செய்ததை விட நாங்கள் 4 ஆண்டு காலத்திலே குறைவாக செய்திருந்தால் இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கிறோம். உன் ஆட்சி காலத்திலே ஒவ்வொரு திட்டமும் உங்களுடைய தனிநபருக்காக, உன் கட்சிக்காரர்களுக்காக, உங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை இப்படி ஒதுக்கிக்கலாம், அதை அப்படி நிமித்திக்கலாம், இதையும் இதையும் சரி பண்ணிக்கலாம் என்கின்ற அந்த குள்ளநெறி திட்டம் எல்லாம் இந்த முறை நடக்கவே நடக்காது. நான் இந்த மேடையில் நின்று சொல்கின்றேன், வருகின்ற தேர்தலிலே உளுந்தூர்பேட்டை தொகுதி தலைமை கழகம் ஐயா அவர்களும் யாரை கை நீட்டினாலும் உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறும் என்பதை நான் இந்த இடத்திலிருந்து சொல்கின்றேன். வைத்தியெல்லாம் சொன்னாங்க, குமரகுருவோடு மோதுவதற்கு இந்த தொகுதியில மேடையில ஏகப்பட்ட பேர் காத்திருக்கிறாங்க. ஆகையால் நானும் அண்ணன் உதயசூரியனோ அங்கிருந்தெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. உளுந்தூர்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும்.
மூணு பீரியடு தொடர்ந்து ஒரு ஆள் எம்எல்ஏ, கேப்பு கிடையாது. நான் கூட கேப் விட்டு தான் வந்தேன். ஆனால் கேப் இல்லாமல் 3 தடவை ஒரு ஆள் எம்எல்ஏ வந்தார். உளுந்தூர்பேட்டைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை உருவாக்கி தந்த பெருமை மாண்பு அமைச்சர் அவர்கள் சார். அதால் தான் நீ கள்ளக்குறிச்சிக்கு இங்கே விட்டு விட்டு கள்ளக்குறிச்சிக்கு வந்த உன்னைய பத்திரமா திருப்பி இங்கே அனுப்பி விட்டோம். அதுதான் மலையாளத்தில் கூட கூட்டு வந்துக்கிறோம் நாடாளுமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலையில் திரும்பி பார்த்தது என்று சொன்னார்கள். திருவண்ணாமலை உளுந்தூர்பேட்டைக்கு மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சிக்கு மட்டுமல்ல, ரிஷிவந்தியத்துக்கு மட்டுமல்ல, சங்கராபுரத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்தின் பெரும்பாலான பகுதியை திரும்பி பார்க்கின்ற ஆற்றல் தேர்தல் நிகழ்வுகள் பணியாளர்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் இந்த உளுந்தூர்பேட்டை ஜெயிச்சாட்சி கோட்டைக்கு செல்வதற்கு அனைவரும் ஒன்றுபடுவோம், செயல்படுவோம்.
சந்திரன் சொன்னாரு, ஐயா அடி எடுத்து வச்சுட்டாரு, இந்த தொகுதி ஜெயிச்சிரும்னு சொன்னாரு. சந்திர அடியை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே முத நடந்த சட்டமன்ற தேர்தலில் திருவண்ணாமலையில இருந்து இப்படி திரும்பி பார்த்த உடனே ஜெயிச்ச தொகுதி இந்த தொகுதி, உளுந்தூர்பேட்டை தொகுதி.
பொறுப்பு அமைச்சரே இல்ல, அங்கிருந்து எங்களை கூட்டி ஆணையிட்டார். ஜெயிச்சு கொண்டு போய் அவர்கிட்ட நிப்பாட்டணும். அவர் அடி எடுத்து வச்ச பிறகு அனைத்துமே வெற்றி முகம், அது உங்களுக்கும் தெரியும். திரும்பவும் சொல்றேன், இவரு ஐயா அவர் கூட 2 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. நம்ம மாவட்ட செயலாளர் தொடர்ந்தா அவரும் வெற்றிக்கான தேர்தல் பணியை உரையாற்றி கொண்டிருந்தார். இப்ப நம்மளுக்கு கூடுதல் பலமே வசந்தம் காத்து இங்க வீசும்போது தான் நம்மளுக்கு பெரிய கூடுதல் வெற்றி பலமே. அதனால ஐயா அவர்கள் எந்த கவலையும் வேணாம், உங்களுடைய பார்வைப்பட்ட போதும். 2026 நீங்க யாரை கை காட்டுகின்றீர்களோ அவரை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி உங்க காடுகளை சமைப்போம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முருகன் சொன்னாப்ல, போன தேர்தல்ல திருவண்ணாமலையிலிருந்து பார்த்த உடனே ஜெயிச்சிட்டோம் அந்த தொகுதியை அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி குமரகுரு என்ன சொன்னாரு, தைரியம் இருந்தா இன்னொரு வார்த்தை கொச்சையா சொன்னாரு, அது சொல்ல விரும்பல. நம்ம தலைவரை இருந்தா இந்த தலைவர் ஸ்டாலின் வந்து இங்க வந்து நிக்க சொல்லுங்க உளுந்தூர்பேட்டையிலன்னு சொன்னாரு. இதான் நாங்க போய் சொன்னோம் பொறுப்பு அமைச்சர்கிட்ட. அப்படியா சொன்னாப்ல, சரி நானும் யாரோ ஒருத்தர் வேட்பாளர் போடுறேன், புதுசா கூட போடுறேன், இல்ல பழைய ஆளா கூட போடுறேன், அவரை வச்சு நம்ம தளபதி என்ன சொல்றது, இவரை வச்சு நம்ம ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு நீங்க எல்லாம் வேலை செய்யுங்கன்னு சொன்னாரு. அதுக்கு தகுந்த அத்தனை உதவிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. அப்பயே ஜெயிச்சிட்டோம். நாங்க சும்மாவே ஆடுவோம், சலங்கை கட்டினா எப்படி ஆடுவோம்னு தெரியும். அதனால எங்களுக்கு பொறுப்பு அமைச்சராக வந்திருக்கீங்க. அதே மாதிரி மாவட்டத்தில் அண்ணா உதயசூரனும் வந்திருக்காங்க, ஸ்ரீதரனும் பொறுப்பு வந்திருக்காங்க. கூடுதல் பொறுப்பாக நம்ம வசந்த கார்த்தி வேற வந்திருக்காரு. இப்படை தோற்கு எப்படை வெல்லும். எனக்கு எப்பயுமே குமரகுரு ஒரு பொருட்டே கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். நாம என் ஒன்றியத்துல தான் இருக்காரு. நான் பதவி ஏற்றதுல இருந்து அவர் என் ஒன்றியத்துல அதிகமாக ஓட்டு வாங்கினதே கிடையாது. இந்த வாட்டி கண்டிப்பா வாங்க மாட்டோம் அப்படின்னு உங்க நம்ம ஒன்றியத்துல இருக்க கிளைக்கழக நிர்வாகிகளை நம்பி சொல்றேன். கண்டிப்பாக நம்ம பகுதியில மட்டும் ஒரு 10,000 ஓட்டு அதிகமா வாங்கி கொடுப்போம்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டே நிமிஷம் மட்டும் எனக்கு போதும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டில் பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டதிலிருந்து மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து கடந்த 10 ஆண்டு காலத்திலே கள்ளக்குறிச்சி மாவட்டம் கண்டிராத வளர்ச்சியை 4 ஆண்டு காலத்திலே செய்து முடித்திருக்கின்றார் இங்கே அமர்ந்திருக்கின்ற பொறுப்பு அமைச்சர். அவருக்கு உறுதுணையாக சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர், இந்த பகுதியிலே இருக்கின்ற ஒன்றிய பெருங்குழு தலைவர் ராஜவேலாக இருக்கட்டும், இளங்கோவாக இருக்கட்டும், அண்ணன் திருநாவுக்கரசாக இருக்கட்டும், பல்வேறுபட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், என் பகுதியிலே நானாக இருக்கட்டும், இங்கே வந்திருக்கின்ற மலையரசனாக இருக்கட்டும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விஷயத்தையும் அனுதினமும் பார்த்து பார்த்து அமைச்சரிடமும் முதலமைச்சரிடமும் கொண்டு சென்று அனைத்து திட்டங்களும் 10 ஆண்டு காலத்திலே நடைபெற்றதை விட 4 ஆண்டு காலத்திலே இந்த மாவட்டத்திலே நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மையான விஷயம். இந்த பகுதியிலே இருந்து ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், கடந்த ஆட்சி காலத்திலே நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று. நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. இந்த தொகுதியிலே இந்த பகுதியிலே நடைபெற்றிருக்கின்ற பணிகள், இந்த 4 வருடத்திலே இங்கு அமர்ந்திருக்கின்ற மணிக்கண்ணன் செய்திருக்கின்ற திட்டங்கள், கடந்த 10 ஆண்டு காலத்திலே எடப்பாடி தலைமையில் நீங்கள் செய்திருக்கின்ற திட்டங்கள் இரண்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம். நீ செய்ததை விட நாங்கள் 4 ஆண்டு காலத்திலே குறைவாக செய்திருந்தால் இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கிறோம். வா, எந்த ஊர்ல வேணாலும் பார்த்துக்கோம். நான் ஏதோ பேசவில்லை. மாண்புமிகு பொதுப்பணித்துறை ஐயா அவர்கள் நீ பொறுப்பாளராக முதலமைச்சர் அறிவுறுத்தலோடு இந்த தொகுதிக்கு என்ன நியமிக்கப்பட்டு 15 நாட்கள் ஆகிறது. 15 நாட்களில் நான் எடுத்திருக்கின்ற புள்ளி விவரங்கள், நான் எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு ஊராட்சியாக எடுத்திருக்கின்ற விவரங்கள் அத்தனையும் என் கையில் இருக்கிறது. விவாதத்திற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன் ஆட்சி காலத்திலே ஒவ்வொரு திட்டமும் உங்களுடைய தனிநபருக்காக, உன் கட்சிக்காரர்களுக்காக, உங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய 4 ஆண்டு காலத்திலே எங்கள் கழக தோழருக்காக சட்டத்தை வளைத்து நாங்கள் எந்த திட்டங்களையும் கொடுக்கவில்லை. இன்னும் ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்றால் சட்டத்தின் அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில் எங்கள் இயக்கத்தை சேர்ந்த பல்வேறுபட்ட நபர்கள் அதில் கிடைக்க பெறாமல் தான் இருக்கின்றார்கள். நியாயத்திற்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு திட்டமாக இருந்தாலும் அத்தனை திட்டங்களும் இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியிலே கடந்த 10 ஆண்டு காலத்தில் நடைபெற்றதை விட இந்த 4 ஆண்டு காலத்திலே அதிகபட்சமான திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு திட்டத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே இருக்கின்ற சிப்காட்டிலே 20,000 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு தோல் தொழிற்சாலையை இங்கே அமர்ந்திருக்கின்ற அமைச்சர் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சாதாரண விஷயம் அல்ல. இங்கே படித்திருக்கின்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கையே 20,000 பேர் தான் இருக்கும். ஆக ஒட்டுமொத்த நபர்களுக்கும் ஒட்டுமொத்த தொகுதிக்கும் வேலை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை அமைச்சர் அவர்கள் தொடங்கி இருக்கின்றார். இங்கே இருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இடிந்து சிதிலமடைந்த நிலையில் இருக்கிறது. 10 ஆண்டு காலம் உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் 4 ஆண்டு காலத்திலே புதிய கட்டிடத்தை இங்கே அடிக்கல் நாட்டியிருக்கின்றார் அமைச்சர் ஐயா அவர்கள். இங்கே மட்டுமல்ல, தியாகதுர்கமாக இருக்கட்டும், வாரணாபுரமாக இருக்கட்டும், திருக்கோவிலூராக இருக்கட்டும், 4 வருடங்களில் 4 புதிய அலுவலகங்கள் கொடுக்கப்பட்ட வரலாறு திராவிட மாடல் ஆட்சி இங்கே அமர்ந்திருக்கின்ற பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை சாரும். அதுபோல எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கின்றோம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்கின்றேன். எனக்கு முன்னால் பேசிய ஒன்றிய செயலர் எல்லாம் சொன்னார்கள் வருகின்ற தேர்தலை பற்றி.
எங்கள் ஐயா பொறுப்பு அமைச்சர் உள்ளாட்சி தேர்தலிலே பொறுப்பு ஏற்று அவர் சந்தித்த இந்த மாவட்டத்திலே 100க்கு 100% திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணியும் வெற்றி பெற்றது என்கின்ற வரலாற்றை உருவாக்கியவர் தான் எங்கள் அமைச்சர் ஐயா அவர்கள். பழைய காலம் இல்ல, இதை இப்படி ஒதுக்கிக்கலாம், அதை அப்படி நிமித்திக்கலாம், இதையும் இதையும் சரி பண்ணிக்கலாம் என்கின்ற அந்த குள்ளநெறி திட்டம் எல்லாம் இந்த முறை நடக்கவே நடக்காது. நான் இந்த மேடையில் நின்று சொல்கின்றேன், வருகின்ற தேர்தலிலே உளுந்தூர்பேட்டை தொகுதி தலைமை கழகம் ஐயா அவர்களும் யாரை கை நீட்டினாலும் உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறும் என்பதை நான் இந்த இடத்திலிருந்து சொல்கின்றேன். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நான் இருக்கின்ற தொகுதி ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி. நான் மீண்டும் அமைச்சர்களிடம் முதலமைச்சர்களிடம் நான் ரிஷிவந்தியத்தில் தான் நிற்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். எண்ணற்ற திட்டங்களை நான் அங்கே செய்திருக்கின்றேன். ஆகவே இந்த தொகுதியிலேயே அமைச்சர் ஐயா சொன்னது போல் வைத்தியெல்லாம் சொன்னாங்க, குமரகுருவோடு மோதுவதற்கு இந்த தொகுதியில மேடையில ஏகப்பட்ட பேர் காத்திருக்கிறாங்க. ஆகையால் நானோ அண்ணன் உதயசூரியனோ அங்கிருந்தெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை, அதற்கு இடமும் இல்லை. நீங்கள் யாரை கை காட்டினாலும் மேடையில் இருப்பவர்கள் அல்ல, அந்த கடைகோடியிலே நிற்கின்ற யாரை வேண்டுமானாலும் நீங்கள் கையை நீட்டுங்கள், போட்டி போட்டு அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அன்றைய சூழ்நிலையில் மணிக்கண்ணன் நிற்கும் போது அங்கிருந்தே ஆதரவு கொடுத்து தேவையான உதவிகளை நீங்கள் இன்று செய்தீர்கள். இன்று நாங்களே தேர்தலை சந்திக்கின்ற அளவிற்கு எங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கின்றீர்கள். ஆகவே யார் நின்றாலும் எவர் நின்றாலும் எந்த அளவு நின்றாலும் சரி, உளுந்தூர்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். இந்த தொகுதியில் இருந்து ஐயா யாரை காட்டினாலும் நாங்கள் வெற்றி பெற செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூணு பீடு தொடர்ந்து ஒரு ஆள் எம்எல்ஏ, 3 பீடு தொடர்ந்து, கேப்பு கிடையாது. நான் கூட கேப் விட்டு தான் வந்தேன். ஆனா கேப் இல்லாம 3 தடவை ஒரு ஆள் எம்எல்ஏ வந்தார். ஆனா தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற NH, Trichy Madurai போறது, திருச்சி போறது, கோயம்புத்தூர் போறது, சேலம் போறது, இந்த மாதிரி இடத்துல மருத்துவமனையை, தாலுகா மருத்துவமனையை அந்தஸ்து தரத்தை உயர்த்தி 50 படுக்கை வசதியுடன் கொண்ட அவசர சிகிச்சைகளை உருவாக்கி காட்டிய பெருமை பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களை சாரும். அதே போல இங்கே சொன்னார்கள் 20,000 பேர் வேலைவாய்ப்பு பெறுகின்ற தொழிற்பேட்டை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பயனர் விடுதி எப்பயுமே ஹோட்டல்ல தான் தலைவர்களாக வந்தால் தங்குறது போறது. பயனர் விடுதி சுற்றுலா மாளிகை அமைத்து தந்த பெருமை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சாரும். இப்படி எண்ணற்ற நிகழ்வு. அதே போல எல்லாரும் என் தொகுதி கூட கிடையாது, நான் இருக்கிற தொகுதி கூட கிடையாது. ஆனால் உளுந்தூர்பேட்டைக்கு ஆரம்பத்திலே சொன்னால் அது அப்படியே நிறைவேற்றுகின்ற வகையில் ஒரு ஒரு வார காலத்தில் தன்னுடைய பெரும் முயற்சியின் காரணமாக மாண்பு முதலமைச்சரிடம் எடுத்துச் சொல்லி உளுந்தூர்பேட்டைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை உருவாக்கி தந்த பெருமை மாண்பு அமைச்சர் அவர்களை சார். இது 4 வருஷத்துல, நீ 3 வருஷத்துல செஞ்சது என்ன?
அதால் தான் நீ கள்ளக்குறிச்சிக்கு இங்கே விட்டு விட்டு கள்ளக்குறிச்சிக்கு வந்த உன்னைய பத்திரமா திருப்பி இங்கே அனுப்பி விட்டோம். அதுதான் மலையாளத்தில் கூட கூட்டு வந்துடுவோம் நாடாளுமன்ற உறுப்பினர். இதெல்லாம் இங்கே சும்மா பேசிட்டு அங்கங்க இருக்கலாம். ஆகவே திருவண்ணாமலை திரும்பி பார்த்தது என்று சொன்னார்கள். திருவண்ணாமலை உளுந்தூர்பேட்டைக்கு மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சிக்கு மட்டுமல்ல, ரிஷிவந்தியத்துக்கு மட்டுமல்ல, சங்கராபுரத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் பெரும்பாலான பகுதியை திரும்பி பார்க்கின்ற ஆற்றல் தேர்தல் நிகழ்வுகள் பணியாளர்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஆகவே பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் இந்த உளுந்தூர்பேட்டை ஜெயிச்சாட்சி கோட்டைக்கு செல்வதற்கு அனைவரும் ஒன்றுபடுவோம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.